அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் இப்ப வந்து மூணு துறவிகளை பத்தி கதை சொல்ல போறேங்க. துறவிகள்ங்கிறது ஹெர்மிட்ஸ். ஒரு தீவு, அந்த தீவுல வந்து மூணு ஹெர்மிட்ஸ் இருக்கிறாங்க. அந்த மூணு ஹெர்மிட்ஸ்க்கு வந்து வெளி உலகம் என்னன்னே தெரியாது. ஏன்னா அது ஒரு தீவு. அந்த தீவுல வந்து ஒரு சர்ச் இருக்கும். அந்த சர்ச்சில் வந்து இந்த மூணு துறவிகள் என்ன வேண்டுவாங்கனாக்கா, எப்ப பார்த்தாலும் இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் ஆஹ் வேண்டிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதே என்னன்னா இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், இப்படி வேண்டிட்டு இருந்தோம்னா இதுதான் அவங்களுக்கு தெரியும், வேற எதுவுமே தெரியாது. ஏன்னா வெளி உலக தொடர்பே அவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. இதை வந்து வெளிநாட்டுல வந்து ஒரு ஃபாதர் வந்து கேள்விப்படுவாரு, ஒரு கா ஒரு தீவுல வந்து மூணு துறவிகள் தனியா இருக்காங்களே, இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, எப்படி அவங்க வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த வெளிநாட்டுல இருந்து கப்பல்ல வருவார் அந்த ஃபாதர். ஃபாதர் வந்துட்டு என்ன சொல்லுவாருன்னா, அந்த மூணு பேரையும் பார்த்துட்டு ஆச்சரியப்படுவார். ஆச்சரியப்பட்டோன்னா அந்த மூணு ஹெர்மிட்ஸும் என்ன செய்வாங்கனாக்கா, அவங்க வந்து துறவிகள் தானே, அவங்க என்ன செய்வாங்கனாக்கா ஃபாதர்கிட்ட கேட்பாங்க, எங்களுக்கு வெளி உலக அனுபவம் தெரியாதுங்க, நீங்க வந்து எங்களுக்கு எப்படி ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லி கொடுங்க, பிரார்த்தனை எப்படி பண்ணணும் எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுங்க, அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்களும் அதே மாதிரி ப்ரேயர் பண்ணி நாங்களும் கடவுள்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணுவோம், எங்களுக்கு சொல்லி கொடுங்கன்னா சரின்ட்டு ஃபாதர் என்ன செய்வாரு, மூணு பேரையும் உட்கார வச்சு அவருக்கு வந்து தெரிஞ்ச எல்லாத்தையுமே சொல்லி கொடுப்பாரு. சொல்லி கொடுத்தோடனே இவங்களும் நல்லா உள்வாங்கி எல்லாத்தையும் வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு சரின்ட்டு இருப்பாங்க. சரின்ட்டு ஃபாதர் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு சரி நான் எங்க நாட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கப்பல் ஏறி போயிட்டு இருப்பாரு. கப்பலையும் ஏறிடுவாரு. கப்பலும் கொஞ்சம் தூரம் போயிடும், கடல்ல கொஞ்சம் தூரம் புறப்பட்டு போயிட்டு இருக்கும். இந்த த்ரீ ஹெர்மிட்ஸும் என்ன செய்வாங்கனாக்கா ஃபாதர் சொல்லி கொடுத்த அத்தனையும் மறந்துடுவாங்க. மறந்துட்டு இவங்க தான் வழி வழியா என்ன வேண்டுவாங்க, நாங்க நல்லா இருக்க, இந்த நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், எல்லா நாட்டு மக்களும் சுபிட்சமா இருக்கணும், வளமா இருக்கணும் தானே வேண்டுனாங்க. இதுதான் அவங்களுக்கு தெரியும். இந்த ஃபாதர் சொல்லி கொடுத்த அத்தனையும் மறந்துடும். உடனே த்ரீ ஹெர்மிட்ஸ் என்ன செய்வாங்க, ஐயோ நம்ம மறந்துட்டோமே, இந்த ஃபாதர் வேற போறாரே, நம்ம போய் மறுபடியும் அவர்கிட்ட போய் அவர் சொல்லி கொடுத்ததெல்லாம் நம்ம என்னன்னு கேட்போம்னு சொல்லிட்டு வந்து ஓடி வருவாங்க. அவசர அவசரமா ஓடி வருவாங்க பாருங்க. ஆஹ் எங்க ஃபாதர் போயிட்டாருன்னு அவசர அவசரமா ஓடி வந்து பார்க்கும்பொழுது
முழு வீடியோவை பார்க்கறதுனாக்க கீழே கொடுத்துருக்க லிங்க்ல போய் பாருங்க.